இந்த இரண்டு பலூன்களும் வந்து உங்களோட நுரையீரல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இரண்டு ஸ்ட்ராவும் வந்து உங்க நுரையீரல் போற டியூப். இப்போ உங்க ரெண்டு நுரையீரலும் நல்லா விரிவடைஞ்சிருக்கு. காற்று கரெக்டா இந்த டியூப் வழியா உள்ள போயிருக்குது. இதை மூச்சை உள்ள இழுத்தீங்க, காற்று உள்ள இருக்கு. தூங்கும்போது இது நடந்திருக்கு. அடுத்து காற்றை வெளியே விட்டுட்டீங்க, காற்று வெளியே போயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் உள்ள இழுக்கணும் காற்றை. அப்படி உள்ள இழுக்கும் போது இங்க ஒரு பிளாக் இருந்துச்சுன்னு வைங்க, தடைபட்டுருச்சு, அழுத்தி பிடிச்சிட்டோம். இப்படி தடை ஆகும்போது என்னதான் அழுத்தினீங்கனாலும் நுரையீரலுக்குள்ளார காற்று போகாது இல்லையா? ஆக நுரையீரலுக்கு உள்ள போக வேண்டிய காற்று அப்படிங்கிறது சிறிது நேரம் முப்பது டு நாற்பது வினாடிகள் போகாம இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்? ஆக்சிஜன் கிடைக்காது. முப்பது டு நாற்பது வினாடிகள் நுரையீரலுக்குள்ள காற்று போகல அப்படிங்கிறது ஒரு இரவுல அறுநூறு முறை நடந்தா எப்படி இருக்கும்? சிக்ஸ் ஹண்ட்ரட் டைம்ஸ் நடந்துச்சுன்னா அது ஸ்லீப் ஏப்னியா. அதாவது நீங்க தூங்கும் போது ரெண்டு டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்க மூச்சு விட மறந்துடுறீங்க. சரி, எதனால இது நடக்குங்க? இதான் முதல் காரணம், அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஏப்னியா. அதாவது நம்ம கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த தசைகள்லாம் வந்து ரொம்ப தளர்வடைஞ்சு தூக்கத்துல வந்து அப்படியே தளர்வடைஞ்சு அப்படியே போய் அழுத்திக்குது, இந்த பார்ட் அழுத்திக்குது. அழுத்திக்கிறதுனால உங்களுக்கு அந்த இடத்துல மூச்சு குழாய் வழியா காற்று உள்ள போகல, ஆக்சிஜன் உள்ள கிடைக்கல. ஸோ இதுதான் தொண்ணூறு சதவிகித ஸ்லீப் ஏப்னியாவுக்கான காரணம். சரிங்க, அடுத்து சில ரிஸ்க் யாருக்கெல்லாம் அதிகங்கிற இன்ட்ரெஸ்டிங்கான ரிசர்ச் ஃபைண்டிங்ஸ் சொல்றேன் கேளுங்க. நம்மளோட கழுத்து சுற்றளவு இது வந்து தீர்மானிக்குதுங்க நம்மளுக்கு ஸ்லீப் ஏப்னியா வருமா இல்லையாங்கிறது. ஆண்களுக்கு வந்து பதினாறு இன்ச்சு நம்ம கழுத்து சுற்றளவு, அதுக்கும் மேல இருந்தாலோ, பெண்களுக்கு பதினஞ்சு இன்ச்சுக்கு மேல கழுத்து சுற்றளவு இருந்தாலோ, அப்போ திக்கான கழுத்து இவங்களுக்கு வந்து இந்த ஸ்லீப் ஏப்னியா வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது டங் அண்ட் த்ரோட் எக்ஸசைஸ் சொல்லிட்டு நம்ம நாக்குகளுக்கே சில வகையான எக்ஸசைஸ் இருக்குங்க. மூன்று மாதங்கள் தொடர்ந்து இந்த நாக்கு பயிற்சி செய்யறவங்கள கூட இந்த கொரட்டை அளவுகளை குறைக்க முடியுது, ஸ்லீப் ஏப்னியாவை குறைக்க முடியுது. ஏன்னா